அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். யாரெல்லாம் எங்ககிட்ட துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த எல்லாருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா வந்து கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு நம்மளுக்காக துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், இவங்க என்ன கேட்டாங்களோ அவங்களோட சகோதரருக்காக நீங்கள் அதே போல் இவங்களுக்கு நீ கொடு அப்படின்னு சொல்கிறாங்க, துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நாட்கள்லேயே சிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னா இப்போது இந்த வெள்ளிக்கிழமை நம்ம செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் வந்து இது பண்ணப்படுது. அதாவது நம்ம என்ன நல்லது செஞ்சோம் கெட்டது செஞ்சோம் அப்படிங்கிறது வந்து நிற்கக்கூடிய நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க மேலே நம்ம சொல்கிற சலவாத்துக்கள் வந்து ரசூலுல்லாஹுக்கு வந்து எடுத்து காட்டப்படுது. ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம், ரசூலுல்லாஹ் மேலே சலவாத்து சொன்னோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய வறுமையாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு வந்து இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத பற்றி நிறைய வீடியோஸில் பார்த்தோம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு சஹாபி போய் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது சலவாத்து சொல்ல சொல்லியிருக்கீங்களே அதிகமாக, அப்போது நான் வந்து எப்படி என்னோடய சலவாத்து வந்து நான் எவ்வளோ, அதாவது கவுண்டிங்கில் கேட்குறாங்க, எந்த எண்ணிக்கையில் நான் சலவாத்து செய்யணும், எவ்வளோ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிற, அவங்க என்ன எப்படி கேட்குறாங்கன்னா, எந்த அளவுக்கு செய்யணும், அதாவது என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிட்டு, என்னோடய இதர வேலைகள் எல்லாத்தையுமே நான் முடிச்சிட்டு நாலு பங்கில் ஒரு பங்கு உங்கள் மேலே செலவாத்து சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, உங்களுக்கு நீங்கள் எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் கேட்குறாங்க, அப்போ அந்த நான்கில் நான் பாதி பங்கு நான் செலவாத்து சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் அந்த சஹாபி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அப்போ என்னோடய வேலை, தொழுகை, இந்த மாதிரி எல்லா இதர வேலையுமே நான் முடிச்சிட்டு மித்த உள்ள நேரங்களில் ஃபுல்லாமே நான் உங்களை செலவாத்து சொல்லவா அவங்க மேலே அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலா சொல்கிறாங்க, அந்த மாதிரி மட்டும் நீங்கள் செலவாத்து சொல்லிட்டீங்க, சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹு தாலா உங்களுடைய இம்மை மற்றும் மறுமை தேவையை ஒன்று கூட விட்டு வைக்க மாட்டான். எல்லா தேவையுமே அல்லாஹு தாலா உங்களுக்கு கபுலாக்கி கொடுத்துருவான். மேலும் இந்த பூமியிலேயோ மறு உலகத்துலேயோ கஷ்டம் அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த சஹாபியும் சந்தோஷப்பட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அப்போது நம்ம ரசூல்லாஹ் மேலே சலவாத்து சொல்கிறனால எந்த அளவுக்கு நம்மளுடைய நாட்டங்கள் அல்லாஹ்விடத்தில் கபூல் ஆகுதுன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரசூல்லாஹ் மேலே சலவாத்து சொல்கிறதுனால நம்ம ஒரு முறை ரசூல்லாஹ் மேலே சலவாத்து சொல்லிட்டோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நம்ம மீது பத்து முறை சலவாத்து சொல்கிறானா, சுப்ஹானல்லாஹ். சலவாத்தோடைய இதை உணர்ந்து நம்ம எப்போவுமே சலவாத்து சொல்லி இந்த தீன் துன்யாவுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே நம்ம ரப்புக்கிட்ட கேட்டுக்கலாம். இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு சலவாத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அதாவது சலவாத்துல் ஹபீபியா அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு சலவாத்து தான். சலவாத் என்னென்னா சல்லல்ல, அதாவது எல்லா சலவாத்துமே சிறப்பான சலவாத்து தான். என்ன சலவாத்து சொன்னாலும் நம்ம ரசூல்லாவுக்கு வந்து எடுத்து காட்டப்படும். சலவாத்துக்கள்லேயே வந்து இது கொஞ்சம் இந்த செலவாத்து இது கொஞ்சம் ஹை அப்படிலாம் கிடையாது. எல்லா செலவாத்துக்குமே அதில் உள்ள நன்மைகள் வந்து நம்மளுக்கு குறைவுபடாது. எல்லா செலவாத்துக்களுமே இதுதான். ஆனால் வந்து இந்த செலவாத்துக்களை வந்து குறிப்பிட்டு அதாவது ஹதீஸின்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட செலவாத்து தான் இது. என்னென்னா சல்லல்லாஹு அலா ஹபீபிஹி சையதினா முஹம்மதி வ ஆலிஹி வசல்லிம். சல்லல்லாஹு அலா ஹபீபிஹி சையதினா முஹம்மதி வ ஆலிஹி வசல்லிம். சல்லல்லாஹு அலா ஹபீபிஹி சையதினா முஹம்மதி வ ஆலிஹி வசல்லிம். இந்த சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஐநூறு முறை நம்ம ஓதி, அதாவது ஐநூறு முறையும் ஓதலாம், அதுக்கு கூடவும் ஓதிக்கலாம். ஏன்னா நம்ம ஓதுறதை பொறுத்து நம்மளோட நன்மைகள் தான் அதிகமாகும். எப்போவுமே நம்ம ஒரு செய் ஒரு செயலை செய்யும்போது அது வந்து குறைவாக செய்கிறோமா அதிகமாக செய்கிறோமா அது மேட்டர் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு உணர்ந்து அந்த செயலை செய்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த இடத்துல நம்மளோட ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். அதனால அந்த இஹ்லாஸோடு உட்காந்து நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இதை ஓதி பாருங்கள். அல்லாஹோட கிருபையால் நீங்கள் என்ன கேட்டாலுமோ அது வந்து நடக்கும். ஹலாலான ஹாஜத்துக்களை அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்க உயர்ந்த சொர்க்கத்தில் நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஒன்றிணைப்பானாக என்று கூறி துஆ செய்தவளாக விடைபெறுகிறேன். ஆஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.